ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு கேம் நம்ம ஆட போகிறோம். என்னன்னா, நான் ஒரு சென்டென்ஸ் ஃபஸ்ட்டு நிற்கிற கேர்ள் கிட்ட சொல்லிடுவேன். அவங்க என்ன செய்யணும், நெக்ஸ்ட் கேர்ள் கிட்ட காதில் மெதுவாக சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணும், நெக்ஸ்ட் கேர்ள் கிட்ட சொல்லணும். அவங்க next girl, next two, next two, next two சொல்லி லாஸ்ட் இந்த கேர்ள் கிட்ட வரும் அந்த சென்டென்ஸ். சென்டென்ஸ் வரணும். நான் கேட்பேன், இந்த சென்டென்ஸ் இந்த இந்த கேர்ள்கிட்ட சென்டென்ஸ் கேட்பேன், என்ன வந்துச்சு உன் காதுக்கு சொல்லுப்பான்னு சொல்லுவேன். அவங்க அந்த சென்டென்ஸை கரெக்டாக சொல்லணும். சரியா? அதே மாதிரி தான் பாய்ஸுக்கும். இவங்கிட்ட ஒரு சென்டென்ஸ் நான் சொல்லுவேன், இவன் வந்து இவங்கிட்ட, இந்த பாய் கிட்ட, இந்த பாய் கிட்ட அப்படியே சொல்லி சொல்லி லாஸ்ட் பாய் வந்து என்கிட்ட அந்த சென்டென்ஸை கரெக்டாக சொல்லணும். சரியா? அப்படி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா அவங்க வின்னர். எந்த பாய்ஸ் வின் பண்ணுறீங்களா கேர்ள்ஸ் வின் பண்ணுறீங்களான்னு பார்க்க போகிறோம். இது இந்த கேம் எதுக்காக அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஞாபகத்திறன், நினைவுத்திறன், ரிமெம்பர் எவ்வளோ அளவுக்கு இருக்குது அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இது. சரியா? ஞாபகமாக வச்சுக்கணும் சொல்கிற சென்டென்ஸை. ரெடியா? லட்டு தாத்தா, லட்டு தாத்தா, லட்டு எனக்கு தான். ம், கேர்ள்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இங்கே லட்டு உனக்கு வேணும்னா துட்டு எனக்கு தான். ம், பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க. அப்படியே திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்கக்கூடாது. ஆ, one time only, one time only. உனக்கு எவ்வளோ கேதர் பண்ணி நீ சொல்லு, அவ்வளோதான். Only one time. திரும்ப அதை சொல்லக்கூடாது. ஆ ஆ அவன் என்ன சொன்னான் அது உனக்கு எந்த அளவுக்கு நீ கேட்ட சொல்லு.
நான் வேற சொல்லுவாங்க.
இப்பயே தெரியுது பாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்கியான்னு சொல்லு. அதெல்லாம் கிடையாது, நீலாம் மாற்றக்கூடாது. நான் சொன்ன சென்டென்ஸ் எனக்கு வந்தாகணும். ஆ, நீங்கள் சொ முடிச்சிட்டிங்களா? கேர்ள்ஸ் முடிச்சிட்டாங்கன்னா பாய்ஸ் முடிக்கல. நீ நீ எதுக்கு அங்கே போகிற? சேட்டை சொல்லியாச்சா? முடிச்சாச்சா? ஓகே, கேர்ள்ஸில் வந்து சொல்லுங்கப்பா. ரீசா வந்து சொல்லுப்பா.
உனக்கு என்ன வச்ச?
என்னது?
உனக்கு என்ன வச்ச?
உனக்கு என்ன வச்ச அப்படின்னு சொல்கிறாங்களாம். இவளை கிட்ட வந்து சொன்னாங்களாம். ஆனால் நான் என்ன சென்டென்ஸ் சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு கேர்ள்ஸுக்கு? உனக்கு என்ன வச்ச அப்படின்னு நான் சொன்னேனா அப்படின்னு சொன்னதான் இவன் சொல்கிறான். நான் சொன்ன சென்டென்ஸு லட்டு தாத்தா லட்டு தாத்தா லட்டு எனக்கு தா. இல்லையே, நீ சொன்னியா?
Yes ma'am.
நீங்களா சொன்னீங்களா? எந்த இடத்துல அப்போ டைவர்ட் ஆச்சு மெசேஜ் சொல்லுங்க பார்ப்போம்.
Yes ma'am.
யாரோ தப்பாக சொல்லிட்டீங்க, ஆனால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கன்னு தெரியும்.
இந்த புள்ள என்கிட்ட லட்டு இந்த தட்டு தான் சொல்லிச்சு மேம்.
ஆ, என்ன சொல்லுச்சு? ஆ, லட்டு இருந்தா தட்டு தாவான். இங்கே மாறிடுச்சு. அப்ப நீ என்ன சொன்ன அப்ப அவங்க கிட்ட?
லட்டு தாத்தா லட்டு தாத்தா லட்டு தாங்க
லட்டு
லட்டு தாங்க லட்டு தாத்தா
ஆ, இங்கே மாறிடுச்சு, இங்கே மாறிடுச்சு. ஓகே, எப்படியோ மாறிடுச்சு. ஆனா கேர்ள்ஸ் வின் பண்ணல. நீங்க சொல்லுங்க. வா வா, last boy come on, say the sentence, come on. Ah.
சரி.
கேக்குதான்னு கேட்டாங்க.
என்னது?
கேக்குதான்னு கேட்டு சொல்லுங்க.
கேக்குதா? கேக்குதா அப்படின்னு நான் சொன்னேனா? நான் பாய்ஸ்க்கு என்ன சென்டென்ஸ் சொன்னேன் தெரியுமா? லட்டு உனக்கு வேணும்னா துட்டு எனக்கு தா. கேர்ள்ஸுக்கு லட்டு தாத்தா லட்டு தாத்தா லட்டு எனக்கு தா, பாய்ஸுக்கு லட்டு உனக்கு வேணும்னா துட்டு எனக்கு தா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு பேருமே தோத்துட்டீங்க. அப்ப கரெக்டா ஒரு மெசேஜ் சொன்னா கன்வே பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி கம்மி. கரெக்டாக கேதர் பண்ணணும். அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டாக கேதர் பண்ணி மனசுல வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த கேம். நல்லா இருந்துச்சா?
Yes, ma'am.
Next time இன்னொரு தடவை விளையாடுவோம். ஓகேவா? Very good, thank you.